Hello friends, welcome back to my channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் சோஷியலில் பாலிட்டியில் லெசன் ஃபோர்க்கான ஷார்ட் நோட்ஸு தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஆல்ரெடி நான் வந்து வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ டெஃபினட்டாக நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் நோட்ஸ் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரியும். இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் நான் மேக்ஸிமம் இங்கிலீஷில் தான் எடுத்திருக்கேன். பட் வந்து தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற அளவுக்கு தான் என்னுடைய நோட்ஸ் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு நோட்ஸ் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. லெசனோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாஸ் ஃபாரின் பாலிசி, அதாவது இந்திய வெளியுறவு கொள்கைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்தியன் ஃபாரின் சர்வீஸ் ட்ரைனிங், அதாவது ஐஎஃப்எஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய தலைமையகம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நியூ டெல்லியில் தான் இருக்குது. இந்த ஐஎஃப்எஸ் ஸ்டார்ட் பண்ண வருடம் வந்து பத்தொம்போது எண்பத்தி ஆறு. வெளியுறவுகளை பொறுப்பேற்று நடத்தும் அமைப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா Ministry of External Affairs, Foreign Ministry. So இந்த வெளியுறவு கொள்கைகளை பொறுப்பேற்று நடத்தக்கூடிய அமைப்பு எதுங்க? மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் தான். Constitution of India nineteen fifty article fifty one எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய வெளியுறவு கொள்கைகள் சம்பந்தமானது தான் இந்த ஆர்டிக்கிள் ஐம்பத்தி ஒன்று. ஸோ இதில் என்னென்ன அம்சங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா to promote international peace and security, maintain honourable relation with other nation, to respect international law and organisation, international அதாவது சர்வதேச அளவில் எழக்கூடிய பிரச்சனைகளை நடுவர் மன்றம் மூலமாக தீர்ப்பது தான் முக்கியமான அம்சங்களாக இருந்திருக்கு. ஸோ திரும்பவும் ஒரு தடவை சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு என்னங்க பார்த்தோம்? இந்தியன் ஃபாரின் சர்வீஸ், அதுக்கான ட்ரைனிங் கொடுக்கக்கூடிய தலைமையகம் எங்கே இருக்குது? நியூ டெல்லியில் இருக்குது. இது தொடங்கப்பட்ட ஆண்டு பத்தொம்போது எண்பத்தி ஆறு. இந்த வெளியுறவு கொள்கைகள் குறித்து நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பா விதி ஐம்பத்தி ஒன்று என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா to promote the international peace and security, அதாவது அமைதி மற்றும் பாதுகாப்பு யாருடைய கண்ட்ரோலில் இருக்குன்னா இந்த இந்தியன் ஃபாரின் சர்வீஸ் கிட்ட தான் இருக்குது. ஸோ அடுத்ததாக to respect the international law and organisation. So international லெவலில் இருக்கக்கூடிய சட்டங்களை கண்டிப்பாக மதிக்கணும். அடுத்ததாக இந்த சர்வதேச லெவலில் எழக்கூடிய பிரச்சனைகளை நடுவர் மன்றம் மூலியமாக தீர்க்க வேண்டும். ஸோ அடுத்தது main objectives of India's foreign policy: national security, to promote the national prosperity, to increase the number of friendly nations, to achieving world peace and to develop the economic development. So அடுத்ததாக புத்தரின் கூற்று, நாடுகளுக்கிடையே எழும் பிரச்சனைகளை வலிமையால் தீர்க்காமல் அமைதியால் தீர்க்க வேண்டும். ஸோ இப்போ ரெண்டு நாட்டுக்கு நடுவில் பிரச்சனை வருதுன்னு வச்சுங்களேன், அதை என்ன பண்ணணும்னா வன்மையால் தீர்க்காமல் அமைதியான முறையில் தீர்க்க வேண்டும் அப்படின்னு யார் சொல்லியிருப்பாரு? புத்தர்.
அடுத்தது பஞ்சசீல கொள்கை. பஞ்சசீல கொள்கைனா மொத்தமாக ஐந்து கொள்கைகள் அடங்கியதா பஞ்சசீல கொள்கை அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஏப்ரல் இருபத்தி எட்டாம் ஆண்டு ஒப்பந்தம் செய்யப்பட்டது. அப்போதைய இந்தியாவின் பிரைம் மினிஸ்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நேரு தான். சைனாவுடைய பிரைம் மினிஸ்டர் வந்து சூ என் லாய், இவர் தான் வந்து சைனாவுடைய பிரைம் மினிஸ்டராக இருந்திருப்பார். இவங்க இரண்டு பேருக்கும் இடையே போடப்பட்ட அந்த கொள்கை தான் பஞ்சசீல கொள்கை. எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஏப்ரல் இருபத்தி எட்டு. ஸோ அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து இந்தோனேஷியாவில் வந்து ஆஃப்ரோ ஏஷியன் மாநாட்டில் பாண்டுங் பிரகடனம் செய்யப்பட்டது. ஸோ இந்த பஞ்சசீல கொள்கைங்கிறது ரொம்பவே முக்கியமான பாயிண்ட்டு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மற்றும் அறுபது இந்த காலகட்டத்தில் இந்தியாவின் வெளியுறவு கொள்கைகள் யாருடைய கண்ட்ரோலில் இருந்துச்சுன்னா நேரு அவங்களுடைய கண்ட்ரோலில் தான் இருந்தது. சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் he did not want to join with U S S R and U S A. அதாவது நமக்கு சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறம் ரஷ்யாவினுடையும் அமெரிக்காவுடையும் சேர்றதுக்கு அவங்களுக்கு விருப்பம் இல்லை. ஸோ அது என்ன பண்ணுவாங்க, அணிசேரா இயக்கம் கொண்டு வந்தவர் யாரு? நேரு. அணிசேரா இயக்கம் அப்படிங்கிறதுக்கு இங்கிலீஷில் என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் அலைன் மூமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அடுத்ததா நான் அலைன் மூமெண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. அணிசேரா இயக்கம் என்ற வார்த்தையை கொண்டு வந்தவர் யாருன்னா வி கிருஷ்ணமேனன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு யூஎன்ஓவில் உரையாற்றினார். ஸோ இந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு ஐநா சபையில் உரையாற்றியவர் யாருங்க? வி கிருஷ்ணமேனன். அவர் தான் வந்து அணிசேரா இயக்கம், அதாவது அணிசேரா அப்படிங்கிற வார்த்தையை கொண்டு வந்தவர் வி கிருஷ்ணமேனன். இந்த அணிசேரா நாடுகளில் ப மொத்தமாக நூற்றி இருபது நாடுகள் வந்து உறுப்பினர்களாக இருக்கிறாங்க. பதினேழு நாடுகள் வந்து பார்வையாளர்கள், பத்து சர்வதேச ஆர்கனைசேஷனும் இதில் வந்து மெம்பர்ஸாக இருக்கிறாங்க. ஸோ அடுத்ததாக it has transformed from a political movement to an economic movement. அடுத்ததாக நான் அலைன் மூமெண்ட்டின் நிறுவன தலைவர்கள் யாருங்கிறத பார்க்கலாம். Jawaharlal Nehru, Tito, Nasser, Sukarno, Kwame Nkrumah. So இந்த ஜவஹர்லால் நேரு அப்படிங்கிறவர் இந்தியாவை சேர்ந்தவர், டிட்டோ வந்து யுகோஸ்லேவியா, நாசர் வந்து எஜிப்ட் நாடு, சுகர்னோ வந்து இந்தோனேஷியா, குவாமோ நிக்ருமா கானாவை சேர்ந்தவர். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் இந்தியாவுக்கும் சோவியத் யூனியனுக்கும் ஒரு உடன்படிக்கை ஏற்பட்டுச்சு. அதாவது இருபது ஆண்டுகள் அக்ரிமெண்ட் போடப்பட்டது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அமைதி, நட்புறவு மற்றும் ஒத்துழைப்பு தொடர்பாக போடப்பட்ட ஒப்பந்தம் தான் இந்த இந்தியாவுக்கும் சோவியத் யூனியனுக்கும் இடையே ஏற்பட்ட உடன்படிக்கை. எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் சைனா அணுகுண்டு சோதனை நடத்தப்பட்டது. எந்த இடத்துலன்னு பார்த்தீங்கன்னா லாப்னார் அப்படிங்கிற இடத்துல சைனா வந்து ஒரு அணுகுண்டு சோதனையை நடத்தினாங்க. இந்திய அணுகுண்டு சோதனை, இந்த பாயிண்ட் வந்து ரொம்பவே முக்கியமானது. இதுக்கு வந்து என்ன பேர் வச்சுருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்மைலிங் புத்தா அப்படிங்கிற பேர் வச்சுருப்பாங்க.
முதல் அணுகுண்டு சோதனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, இரண்டாவது அணுகுண்டு சோதனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு பொக்ரான்கிற இடத்துல. பொக்ரான் அப்படிங்கிறது ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான். ஸோ திரும்பவும் ஒரு தடவை ஃபாஸ்ட்டாக பார்த்துடலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மற்றும் அறுபது அந்த காலகட்டத்தில் ஃபாரின் பாலிசி யாருடைய கண்ட்ரோலில் இருந்ததா பார்த்தோம். நேரு அவங்களுடைய கண்ட்ரோலில் இருந்துச்சு. அணிசேரா இயக்கத்தை ஆதரித்தது யாரு? நேரு. ஸோ அணிசேரா இயக்கம் அப்படிங்கிற வார்த்தையை கொண்டு வந்தது வி கிருஷ்ணமேனன். இந்த நான் அலைன் மூமெண்ட் வந்து நைன்டீன் சிக்ஸ்டி ஒன்று. இந்த வார்த்தை, அதாவது அணிசேரா அப்படிங்கிற வார்த்தையை ஐநா சபையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் யார் பேசியிருப்பாங்க? வி கிருஷ்ணமேனன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது நாடுகள் மெம்பர்ஸ், பதினேழு நாடுகள் வந்து பார்வையாளர்கள், பத்து இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷனும் இதில் உறுப்பினராக இருந்திருப்பாங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய இந்த நான் அலைன் மூமெண்ட்டில் நிறுவன தலைவர்கள் மொத்தமாக அஞ்சு பேர். இந்தியாவை சேர்ந்த நேரு, யுகோஸ்லாவியாவை சேர்ந்த டிட்டோ, ஈஜிப்ட் நாட்டை சேர்ந்த நாசர், இந்தோனேஷியாவை சேர்ந்த சுகர்னோ, கானாவை சேர்ந்த குவாமா நிக்ருமா. ஸோ அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் இன் இந்தியாவுக்கும் சோவியத் யூனியனுக்கும் இடையே ஒரு அக்ரிமெண்ட் ஏற்படும். அது வந்து இருபது ஆண்டுகள் அந்த உடன்படிக்கை இருந்துச்சு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா எந்த விதமான போர் நடவடிக்கைகளும் ஈடுபடாமல் அமைதி, நட்புறவு, ஒத்துழைமை. ஸோ அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் சைனா வந்து ஒரு அணுகுண்டு சோதனை நடத்துகிறாங்க. எந்த இடத்துலன்னு பார்த்தீங்கன்னா லாப்னார் அப்படிங்கிற இடத்துல. இந்திய அணுகுண்டு சோதனைன்னு எடுத்துட்டோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய பொக்ரான் அப்படிங்கிற இடத்துல இதுக்கு வந்து ஸ்மைலிங் புத்தா, அதாவது முதல் அணுகுண்டு சோதனையை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, அதுக்கு வைக்கப்பட்ட பேர் வந்து ஸ்மைலிங் புத்தா. ஸோ அடுத்த ஹெட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா புதிய மாற்றங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மற்றும் இருபதாம் நூற்றாண்டில். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வந்து பார்த்தீங்கன்னா சோவியத் யூனியன் வந்து வீழ்ச்சி அடைஞ்சிரும். பெட்டர் ரிலேஷன்ஷிப் வித் சைனா, அதாவது கிழக்கு நோக்கு பாலிசி வந்து எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டதுன்னா பத்தொம்போது தொண்ணூற்றி ரெண்டு. பத்தொம்போது தொண்ணூற்றி எட்டில் இரண்டாவது சோதனை இந்தியா வந்து எங்கே நடத்தியிருப்பாங்கன்னா ராஜஸ்தானில் நடத்தியிருப்பாங்க. பாதுகாப்பு தளவாடங்கள் கொள்முதல், இஸ்ரேல்லேருந்து பாதுகாப்பு தளவாடங்களை கொள்முதல் பண்ணியிருப்பாங்க. அரப் கண்ட்ரீஸ் மற்றும் ஈரானுடன் இந்தியா வந்து எரிசக்தி ஆற்றல் வள பரிமாற்றம். ஸோ இந்தியா வந்து எந்த நாட்டுடன் எரிசக்தி ஆற்றல் வளத்தை பரிமாறிக்கிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரபு நாடுகளோடையும் ஈரானுடனும். Agreeing towards nuclear mission defence programme. So அடுத்ததாக India vote against Iran at the International Atomic Energy Agency. So India வந்து ஈரானுக்கு எதிராக ஓட்டு பதிவு பண்ணியிருப்பாங்க. எது ரிலேட்டடாக பார்த்தீங்கன்னா இந்த அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி தொடர்பாக. ஸோ அடுத்ததாக இந்தியா இணைந்துள்ள குழுக்கள், இந்தியா வந்து எந்தெந்த குழுக்களுடன் இணைந்திருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். ஜி டுவெண்ட்டி, ஐபிஎஸ்ஏ, பிரிக்ஸ். ஓகேவா? ஜி டுவெண்ட்டியோட ஃபிஃப்டீன்த் சமிட் வந்து ரெண்டாயிரத்தி இருபதில், ஓகேவா? அதான் டுவெண்ட்டி டுவெண்ட்டின்னு ஞாபகம் வச்சுங்க. சவுதி அரேபியாவில் ரியாத் அப்படிங்கிற இடத்துல கண்டக்ட் பண்ணியிருப்பாங்க. சிக்ஸ்டீன்த்து சம்மிட் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் நடைபெற்ற இடம் வந்து ரோம், ரோம்ங்கிறது இத்தாலி. அடுத்ததாக ஐபிஎஸ்ஏ. இதில் வந்து ஐபிஎஸ்ஏனா I for India, B for Brazil, S for S A for South Africa. BRICS அப்படிங்கிறது Brazil, Russia, India, China, South Africa. So இந்த பிரிக்ஸோடைய டுவெல்த்து சம்மிட் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ரஷ்யாவில் நடைபெற்றது. ஸோ அடுத்ததாக தேர்ட்டீன்த்து சம்மிட் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் இந்தியாவில் நடைபெற்றுச்சு. ஸோ அதுக்கு அப்புறம் எங்கெங்கே நடந்துச்சுங்கிறத கண் கண்டிப்பாக நம்ம வந்து அப்டேட் பண்ணியிருக்கணும். ஸோ யாருக்காவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அப்படி இல்லைனாலும் நான் டெஃபினட்டாக வந்து நான் கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணிடுறேன். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது basic concept of India's foreign policy. தேசிய நலனை பேணுதல், achievement of world peace, disarmament அதாவது ஆயுத குறைப்பு, அமைதியான வழிகளில் பிரச்சனைகளை தீர்த்தல், independence of thought and action as per the principle of N A M, equality of conducting international relations, anti colonialism, anti imperialism. அடுத்ததாக ஆன்டி ரேசிசம். ரேசிசம் அப்படிங்கிறது இன பாகுபாடு, இம்பீரியலிசம் அப்படிங்கிறது ஏகாதிபத்தியம். ஸோ இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப டெப்த்தாக படிக்கணுங்கிறது அவசியம் கிடையாது. எந்தெந்த மாநாடு அதாவது சம்மிட் வந்து எப்போ நடைபெற்றது, ரீசண்டாக எங்கே நடந்துச்சு, அதுக்கப்புறமா இந்தியா வந்து எந்தெந்த ஆர்கனைசேஷனில் மெம்பராக இருக்கிறாங்க, ஸோ அதுக்கப்புறம் பிரைம் மினிஸ்டர் நேரு அவங்கள பற்றின டீட்டெயில் கொஞ்சம் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த அணிசேரா இயக்கம் அந்த வார்த்தையை கொண்டு வந்தது யார், வி கிருஷ்ணமேனன், அவங்கள பற்றி டீட்டெயிலாக கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். மற்றபடி ரொம்ப டெப்த்தாக வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுங்கிறது நெசசரி கிடையாது. ஜஸ்ட்டு ஓரலாக ரீட் அவுட் பண்ணிக்கிட்டாலே போதும். முக்கியமான இந்த குழுக்கள் கண்டிப்பாக நமக்கு தெரிஞ்சுக்கணும். ஸோ திரும்பவும் ஒரு தடவை நான் சொல்லிடுறேன். குழுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜி டுவெண்ட்டி ஃபிஃப்டீன்த்து சமிட் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் நடந்திருக்கும். Sixteenth summit twenty twenty one ரோமில் நடைபெற்றது. ஐபிஎஸ்சி அப்படிங்கிறது இந்தியா, பிரேசில், சவுத் ஆஃப்ரிக்கா. பிரிக்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா இந்தியா உறுப்பினராக இருப்பாங்க. Brazil, Russia, India, China, South Africa. Twelfth summit வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ரஷ்யாவில் நடைபெற்றது. தேர்ட்டீன்த்து சமிட் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் இந்தியாவில் நடைபெற்றுச்சு, இந்தியாவில் நியூ டெல்லியில் நடைபெற்றிருக்கும். அடுத்ததாக சைனா எப்போ அணுகுண்டு சோதனை நடத்தினாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் லாப்னார் அப்படிங்கிற இடத்துல நடத்தியிருப்பாங்க. இந்தியா வந்து ரெண்டு அணுகுண்டு சோதனை நடத்தியிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ஸ்மைலிங் புத்தா அப்படின்னு சொல்கிறோம், பத்தொம்போது எழுபத்தி நாலில். செகண்ட் வந்து பத்தொம்போது தொண்ணூற்றி எட்டு ராஜஸ்தானில் பொக்ரான் அப்படிங்கிற இடத்துல வந்து அணுகுண்டு சோதனைகள் நடைபெற்றது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிழக்கு நோக்கு பாலிசி எந்த ஆண்டு பார்த்தோம்? பத்தொம்போது தொண்ணூற்றி ரெண்டு.
ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது சார்க் உறுப்பினர்கள். சார்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக எட்டு நாடுகள் வந்து உறுப்பினர்களாக இருப்பாங்க. South Asian Association for Regional Cooperation, இதுதான் வந்து சார்க்குடைய ஃபுல் எக்ஸ்பான்ஷன். இதுக்கான ஷார்ட்கட் பார்த்தீங்கன்னா நே பா பு ஈயா பாமா ஸ்ரீ. ஓகேவா? எல்லா நாடுகளுடைய முதல் எழுத்தை தான் வந்து நான் ஷார்ட்கட்டாக வச்சுருக்கேன். நே for Nepal, Pakistan, Bhutan, India, Afghanistan, Bangladesh, Maldives, Sri Lanka. So எதனால் இப்படி நான் மேப் போட்டு வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்படி எழுதும் போது கூட ஏதாவது ஒரு லெட்டரை மிஸ் பண்ணிடலாம். பட் இந்த மாதிரி மேப் போட்டோன்னா அது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகிடும், எப்போவுமே மறக்கவே மறக்காது. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி நம்ம ஜாகிரஃபி படிக்கிறதா இருக்கட்டும், ஹிஸ்ட்ரி படிக்கிறதா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் okay, what ever it is, நம்ம இந்த மாதிரி பிக்சரைசேஷன் பண்ணி படித்தோம், நோட்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு டெஃபினட்டாக மறக்கவே மறக்காது. ஸோ அடுத்ததாக வந்து டுவெண்ட்டியத்து சம்மிட். இந்த சார்க்குடைய டுவெண்ட்டியத்து சம்மிட் எங்கே நடந்துச்சுன்னா இஸ்லாமாபாத், அதாவது பாகிஸ்தானில் தான் நடைபெற்றது. South East Asia begins with North East Asia. இந்தியாவிற்கும் ஏஷியன் கண்ட்ரீஸுக்கும் பாலமாக உள்ள நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா மியான்மர் தான். கிழக்கு கொள்கைகள் வந்து மொத்தமாக மூன்று இருக்குது. ஃபிசிக்கல் கனெக்டிவிட்டி, கமர்ஷியல் வணிக நோக்கத்தில் உள்ளது, மூணாவது வந்து செக்யூரிட்டி ரிலேட்டட். யூஎன்ஓ பாதுகாப்பு சபையில் இந்தியா வந்து உறுப்பினராக இருக்குது உறுப்பினராக இருக்கிறாங்க, அதாவது நான் பெர்மனன்ட் மெம்பர். இதில் இந்த செக்யூரிட்டி கவுன்சிலில் இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா டிஎஸ் திருமூர்த்தி. இவர் வந்து இந்தியாவை சேர்ந்தவர். ஸோ திரும்பவும் ஒரு தடவை பார்த்துடலாமா? சார்க் நாடுகள் என்ன பார்த்தோம்? மொத்தமாக எட்டு நாடுகள் பார்த்தோம். சார்க்குடைய எக்ஸ்பான்ஷன் வந்து South Asian Association for Regional Cooperation. இதற்கான ஷார்ட்கட் வந்து நேபாபு ஈயா பாமா ஸ்ரீ. Nepal, Pakistan, Bhutan, India, Afghanistan, Bangladesh, Maldives, Sri Lanka. இதே ஆர்டரில் நீங்கள் எழுதி இந்த தமிழ் லெட்டர்ஸ் எழுதியிருக்கல, அப்படி எழுதிட்டு நீங்கள் சைட்லேயே இந்த மேப் போட்டுட்டு என்னென்ன ஸ்டேட் இருக்குன்னு மார்க் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மறக்கவே மறக்காது. ஸோ சார்க்குடைய டுவெண்ட்டியத்து சம்மிட் எங்கே நடந்துச்சு? பாகிஸ்தானில் இஸ்லாமாபாத் அப்படிங்கிற இடத்துல தான் நடந்தது. மொத்தமாக கிழக்கு கொள்கைகள்னு எடுத்துட்டோம்னா மூன்று இருக்குது. Physical connectivity, commercial and security related. ஐநா பாதுகாப்பு சபையில் செக்யூரிட்டி கவுன்சிலில் உறுப்பினராக இருக்கிறவர் டிஎஸ் திருமூர்த்தி. இவர் இந்தியாவை சேர்ந்தவர் தான். இந்தியா வந்து உறுப்பு நாடாக ஐநா சபையில் இருக்குது. இது வந்து நான் பெர்மனன்ட் மெம்பர். ஸோ இதோட பார்த்தீங்கன்னா இந்த ஃபோர்த் லெசனுக்கான ஷார்ட் நோட்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ டெஃபினட்டாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.